Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசி பலன்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக தனித்துவமான நமது ராசி பலன்களை மட்டும்தாங்க தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய நோட்டிஃபிகேஷன்கள் வந்து டெய்லி உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய rasi palangal வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது rasi palangalஐ மிஸ் பண்ணாமல் தினமும் நீங்கள் பார்க்க முடியுங்க. ஸோ அனைவருமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் 5ஆம் இடத்துல 5 கூடிய புதன் பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும், 3ஆம் இடத்துல செவ்வாயும், 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல கெத்தான ஒரு நாளுங்க. புதிய கௌரவம் உங்களுக்கு உயரக்கூடிய செல்வாக்கான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுக்கு பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளுங்க. சமுதாய பணிகளில் உங்களுக்கு கௌரவ பதவிகள் இன்னைக்கு கிடைக்கலாம். அல்லது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வெகு நாட்களாக முயற்சி பண்ணி கிடைக்காத பதவி உயர்வுகளுக்கான நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் இருக்குங்க. எனவே நீங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இந்த தினம் உத்தியோக பணிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான சூழல் மற்றும் பெருமைமிக்க சூழல், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சூழல் எல்லாமே இன்னைக்கு அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் இன்றைய தினம் மறைந்துவிடும். உத்தியோகஸ்தர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து கும்பராசி அன்பர்களுக்குமே இன்றைய தினம் கவலை மறையக்கூடிய ஒரு நாளுங்க. மனதளவுல புதிய விதமான தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் வேற லெவலில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை பெற்று தருவதற்கான முயற்சிகளை உருவாக்கி தருங்க. உங்க சகோதரர் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது அண்ணன் அல்லது தம்பி போன்ற சகோதரர் வழியில உங்களுக்கு எந்த உதவிகள் வேணாலும் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இப்போது சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகளை இப்ப தாராளமாக நீங்க செய்யலாங்க. வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். நீங்க மிகப்பெரிய வளர்ச்சியை வியாபாரத்துல பெறுவீங்க. மேலும் உங்க தொழிலை மிகப்பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிதாக 7-8 கிளைகள் ஆரம்பிக்கிறது போன்ற மிகப்பெரிய வளர்ச்சியை ஒரே நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய ஒரு யோகம் இப்போது வியாபார ரீதியாக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரத்துல சில சூட்சமங்களை நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுதுகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நீங்க சீர் செய்து இயக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறது. நீங்கள் எந்த விதமான போட்டிகளை சந்தித்தாலும் சரிங்க, அந்த போட்டிகள் அனைத்திலுமே எதிர்பாராத நல்ல ரிசல்ட்டை நீங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க, நிம்மதி கூடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களை நீங்க எப்படியெல்லாம் மேம்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான சுய மேம்பாடு திட்டங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டாலும் நீங்க இன்றைய தினம் நீங்க வந்து முயற்சி செய்து பார்ப்பீங்க. அந்த மாதிரியான ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு அதன் மூலமாக ஏற்படுங்க. உங்களுடைய சுய மேம்பாடு திட்டங்கள் மூலமாக உயர்வு ஏற்படும். உங்களை பத்தி நல்ல ஒரு கான்பிடென்ட் உங்களுக்கு கண்டிப்பாக உணர்ச்சி பூர்வமாக உங்களுக்கு வந்து சேரும். மற்றவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத இன்னைக்கு உங்களுக்கு கண்கூடாக தெரியுங்க. அதனால நீங்க உங்க காரியங்களை அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். செலவு செய்யறதுல மட்டும் நீங்க கொஞ்சம் தாராளமாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப முக்கிய நண்பர்களே. சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. அதனால உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், மன அழுத்தங்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கிவிடும். மனபாரம் குறைவதற்கு உறவினர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்க காதலர் கூட ஏதாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா நீங்க அந்த மாதிரி நேரங்கள்ல சர்ச்சையா பேசக்கூடாதுங்க. எந்த விதமான ஒரு வாக்குவாதங்களும் உங்க காதலர் கூட ஏற்படுத்திக்காம இருந்தீங்கன்னா இன்றைய தினம் காதல் வாழ்க்கை அழகாக மாறும் நண்பர்களே. நீங்க எந்த அளவுக்கு மற்றவங்க கூட ஒத்துழைச்சு போறீங்க மற்றும் எந்த அளவுக்கு வந்து நீங்க உங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்துறீங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு மற்றவங்க உங்களை உன்னிப்பா கவனிப்பாங்க. அதனால நீங்க வந்து கவனமாக உங்க வேலையிலேருந்து கூடுதல் ஃபோக்கஸோட உங்களுடைய முழு திறமைகளை பயன்படுத்தி நீங்க செய்யறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். மற்றவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கிறத நீங்க பொருட்படுத்த மாட்டீங்க. ஆனா ஓய்வு நேரத்துல இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க உங்க ஆளுமை திறனை வளர்த்திக் கொள்வதற்கான முயற்சிகளையும் ஆக்கப்பூர்வமான வேலைகளையும் நீங்க தாராளமாக செய்யலாங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் பேச்சின் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணையை அவருடைய அன்பான பேச்சின் மூலமாக அதை சரி செய்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையின் பேச்சின் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது தொலைபேசி மூலமாக சில நல்ல தகவல், பொன்னான தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது வண்டி வாகனங்களை மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பொது வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு, புகழ் எல்லாமே கூடும், பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது கௌரவ போஸ்ட் தருவாங்க. மற்றவங்க நலனை நீங்க இயல்பாகவே அதிகமாக அக்கறை எடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம், நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை ஏற்படுங்க. ஸோ சிறந்த ஒரு நாள், கவலைகள் நீங்கும், தன்னம்பிக்கை பெருகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினம் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுதுங்க. மேலும் நம்பர் 8 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணப்படுது. நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களது உடன் பிறந்தவர்களில் உங்களுக்கு நல்ல ஆதரவும் நல்ல ஒரு உதவிகளும் கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மனதில் உங்களுக்கு புத்துணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. தன்னம்பிக்கை பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சி வந்து ரொம்ப அபாரமாக இருக்குங்க. நீங்க எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, உத்தியோகத்துல அல்லது உங்க வியாபாரத்துல எல்லாத்துலயுமே நீங்க அபாரமான வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. அது உங்களுக்கு வேற லெவலில் செல்ஃப் கான்பிடன்ஸை இன்னும் அதிகரிக்கும். இன்றைய தினம் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப சாதகமாக முடியக்கூடியதாகவும் இருக்கனால இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. வண்டி வாகன பழுதுகள் எல்லாம் நீங்க சீர் செய்து இயக்கக்கூடிய முகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், சாதகமான நல்ல சுபமங்கல நாள்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள் செய்யுங்கள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக புதிய சூட்சமங்களை நீங்க புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அலுவலகத்துல உங்களுக்கு மன அமைதி பெறக்கூடிய நல்ல சூழல் கிடைக்கும். நிறைய போட்டிகளை கலந்துக்கிட்டு நிறைய எதிர்பாராத நல்ல முடிவுகளை நீங்க பெற முடியும் நண்பர்களே. கவலைகள் விலகும் வெற்றிகரமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். அமைதியான சூழல் உண்டு. மேலும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.